இன்றைக்கி நம்ம கம்பெனிலேருந்து டெலிவரி பண்ணுறதுக்காக அடுப்பு வச்சுருக்கோம். சிறுகனூர் மேம் காலேஜிலேருந்து ஹாஸ்டலுக்காக வந்து அடுப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ராக்கெட் ஸ்டவ் விறகு அடுப்பு, ஒரு 30 கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பு. நம்மள்ட்ட டேரெக்டாக காலேஜிலேருந்து ரெண்டு ஸ்டாஃப் வந்து நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த அடுப்பு நம்ம இன்றைக்கி டெலிவரிக்காக வச்சுருக்கோம். அடுப்போட சைஸ் வந்து 18 இன்ச்சுக்கு 18 இன்ச்சு வச்சுருக்கோம். 1.5க்கு 1.5 அடுப்போட சைஸு. உயரம் வந்து 18 இன்ச்சு வச்சுருக்கோம். இந்த அடுப்பில் வந்து நம்ம பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி தான் நம்ம அடுப்பு ரெடி பண்ணியிருக்கோம். அந்த விறகு வைக்கக்கூடிய பாக்ஸ் வந்து 8க்கு 8 வச்சுருக்கோம். மொத்த மொத்த விறகு வச்சுக்கலாம், லென்த்து விறகும் வச்சுக்கலாம், துண்டு விறகும் போட்டுக்கலாம். தென்னை மட்டை, கொட்டாங்குச்சி, இலப்புத்தூள், இந்த மாதிரி எரிபொருள் எதுனாலும் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அடுப்பு இன்னரில் வந்து நம்ம 10 இன்ச்சு ரவுண்டு டயா கொடுத்துருக்கோம். 10 mm வால் திக்னஸில் கொடுத்துருக்கோம். ஹெவியாக தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதில் நம்ம எம்எஸ்ல தான் கொடுத்துருக்கோம். ஃப்யூச்சரில் ஃபால்ட்டு எப்படின்னா சர்வீஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்மளோட காஸ்டிங் வேணாலும் நம்மளோட காஸ்டிங் இருக்குது. நம்ம அந்த விறகு ஸ்டோரேஜோடைய இன்னரில் வந்து நம்ம கிரில்லு கொடுத்துருக்கோம். அது 12 mm கிரில்லு. அடுப்பு எரிய நம்ம சாம்பல் தகடு கீழே இறக்கிறோம். நம்ம ஆஸ்ட்ரே கொடுத்துருக்கோம். வேலையை முடிஞ்ச அப்புறம் சாம்பல் தகடு எடுத்து போட்டுக்கலாம். அதில் இந்த அடுப்புக்கு வந்து நம்ம ஏர் மோட்டர் கொடுக்குறோம். இந்த மோட்டர் வந்து டிசி மோட்டர் தான். இல்லை நீங்கள் பேட்டரிலையும் சோலார்லையும் அட்டாச் பண்ணிக்கலாம். நம்ம கரண்டில் கொடுக்குற மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். ஏசியை டிசியை கன்வெர்ட் பண்ணுற மாதிரி தான் கொடுக்குறோம். 12 வோல்ட்டு 6000 RPM இருக்கும் உங்களுக்கு ஸ்பீடு உங்களுக்கு சுத்தம். இதில் நம்ம ஸ்பீடு கண்ட்ரோலும் கொடுத்துருக்கோம். தேவையான அளவுக்கு ஸ்பீடு நம்ம கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இந்த மோட்டருக்கு நம்ம 6 மாதம் கேரண்டியோட நம்ம கொடுக்குறோம். நம்ம கம்பெனியில் வந்து விறகு அடுப்பு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ராக்கெட் ஸ்டவ், இதே நார்மல் அடுப்பு ரெடி பண்ணுறோம். செராமிக்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட ராக்கெட் ஸ்டவ் விறகு அடுப்பு வந்து 3000 வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer, Trichy.